Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சுவராஜ் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சுவராஜில் seven three five F E model வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. எழுநூற்றி முப்பத்தி அஞ்சு எஃப்இ மாடல் வண்டி, மாடல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபது ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. பிரேக்கில் ஆயில் பிரேக் வருவாங்க. Owner single owner, clutch single clutch option வருவாங்க. ஸ்டேரிங் நார்மல் ஸ்டேரிங், இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு, எஃப்சி கரண்ட்டில் இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் டேக்ஸ் கரண்ட்டில் இருக்குது. வண்டி இருக்கும் இடம் விருதுநகர் மாவட்டத்தில் ராஜபாளையம் அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க. இந்த Swaraj seven three five F E வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து நான்கு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. நான்கு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. சுவராஜ் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.